அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ஆதார் கார்டு வைத்துள்ள அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்பை ஆதார் ஆணையம் வெளியிட்டுள்ளது. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்தியாவில் முக்கிய அடையாள ஆவணமாக ஆதார் அட்டை இருக்கிறது. வங்கி கணக்கு தொடங்கி அரசின் திட்டங்கள் பெற வேண்டுமானால் ஆதார் கார்டு கட்டாயமாக இருக்கிறது. இதனால் அதில் கொடுக்கப்படும் விவரங்கள் சரியாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் இப்போது மட்டுமல்ல, பிற்காலத்திலும் சிக்கலை சந்திக்க வாய்ப்புள்ளது. ஆகவே ஆதார் விவரங்களை தொடர்ந்து அப்டேட் செய்ய வேண்டியது அவசியமாகும். ஏன் அப்டேட் செய்ய வேண்டும்? அதாவது 10 ஆண்டுகளுக்கு முன்பு ஆதார் கார்டை பெற்றுவிட்டு அதன் பிறகு அதில் எந்தவித விவரங்களையும் மாற்றாமல் வைத்திருப்பதால் போட்டோ, முகவரி உள்ளிட்டவை அப்டேட் செய்யப்பட்டு இருக்காது. இதனால் ஆதார் கார்டை அடையாள சான்றாக பல்வேறு இடங்களில் பயன்படுத்த முடியாமல் போகும் நிலை ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அதே போல முகவரி, மொபைல் எண், இமெயில் ஆகியவற்றை அப்டேட் செய்திருக்க வேண்டும். இல்லை என்றால் OTP போன்ற வெரிபிகேஷன்களை செய்ய முடியாமல் போகலாம். மேலும் சிலர் தங்களது பிள்ளைகளுக்கு சிறு வயதில் ஆதார் கார்டு வாங்கிவிட்டு அவர்கள் வளர்ந்த பிறகும் அப்டேட் செய்யாமல் இருப்பார்கள். இவர்களும் அப்டேட் செய்ய வேண்டியது கட்டாயமாகும். இவ்வாறு பல்வேறு அப்டேட்களை செய்யப்படாமல் கோடிக்கணக்கான ஆதார் அட்டைகள் இருக்கின்றன. இவர்களை அப்டேட் செய்ய வைக்க அதற்கான கட்டணங்கள் இலவசமாக்கப்பட்டுள்ளன. இந்த இலவச அப்டேட்டுக்கு செப்டம்பர் 14ஆம் தேதி கடைசி நாளாகும். இதற்குள் அப்டேட் செய்யாவிட்டால்
50 ரூபாய் அபராதம் செலுத்தியே
விவரங்களை புதுப்பிக்க வேண்டும். ஆதாரை புதுப்பிப்பது எப்படி? ஆதார் அட்டையில் பெயர், முகவரி, இமெயில் ஐடி, மொபைல் நம்பர் அல்லது போட்டோக்களை மாற்ற வேண்டும் என்றால் ஆதார் என்ரோல்மெண்ட் சென்டர் அல்லது ஆதார் சேவா கேந்திரியாவுக்கு நேரடியாக சென்று அங்கு கொடுக்கப்படும் படிவத்தை நிரப்ப வேண்டும். அல்லது மத்திய அரசின் UIDAI வெப்சைட்டுக்கு சென்று ஆதார் என்ரோல்மெண்ட் படிவத்தை டவுன்லோடு செய்து அதை நிரப்பிய பிறகு நேரடியாக சென்று விவரங்களை மாற்றிக்கொள்ளலாம். ஒருவேளை விவரங்கள் சரியாக இருந்து பல ஆண்டுகளாக அப்டேட் செய்யவில்லை என்றால் பின்வரும் முறைகளை ஆன்லைனிலேயே செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் புதுப்பிப்பது எப்படி? மை ஆதார் வெப்சைட்டுக்கு செல்லுங்கள். ஆதார் நம்பர் மற்றும் OTP கொடுத்து ஓபன் செய்து கொள்ளுங்கள். இப்போது உங்களது அடையாள சான்று மற்றும் இருப்பிடச் சான்றுக்கான விவரங்கள் சரியாக இருக்கிறதா என்பதை சரிபார்த்துக் கொள்ளுங்கள். அதற்கு பிறகு அதற்கான ஆவணங்களை ஆன்லைனில் சமர்ப்பித்து அப்டேட் செய்ய வேண்டியிருக்கும். ஆகவே இப்போது டாக்குமெண்ட் அப்டேட் டேப்பை கிளிக் செய்து கொள்ளுங்கள். இப்போது உங்களது விவரங்கள் காண்பிக்கப்படும். இதை மீண்டும் சரிபார்த்து விட்டு மேலே உள்ள விவரங்கள் சரியானவை என்பதை நான் உறுதி செய்கிறேன் என்ற டேப்பை கிளிக் செய்து கொள்ளுங்கள். இப்போது ஆவணங்கள் பதிவேற்றம் செய்ய வேண்டும். அடையாள சான்றுக்கு பாஸ்போர்ட், ஓட்டுநர் உரிமம், பேன் கார்டு, ஓட்டர் ஐடி உள்ளிட்ட ஆவணங்கள் பதிவேற்றம் செய்து கொள்ளலாம். அதே போல இருப்பிடச் சான்றுக்கு பேங்க் பாஸ்புக், மின் கட்டண பில், ரேஷன் கார்டு உள்ளிட்ட ஆவணங்கள் பதிவேற்றம் செய்ய வேண்டியிருக்கும். இதை செய்து முடித்தால் ஆதார் அப்டேட் செய்யப்பட்டு விடும். இதை செய்யவில்லை என்றால் ஆதார் கார்டு செயலிழந்து விடாது. ஆகவே பதற்றம் வேண்டாம்.